ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸா கிரிப்டோவில் இருக்கு, மார்க்கெட்டிங்கும் பண்ணிட்டு இருக்கு. டெக் CoinsQ International Limited என்ற இந்த கம்பெனி நான் எதனால எடுத்திருக்கு, இந்த ப்ராஜெக்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த ப்ராஜெக்டோட மேனேஜ்மெண்ட் பார்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டோட டெக்னாலஜி அண்ட் இந்த ப்ராஜெக்டோட அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பிளான் என்ன, இதெல்லாம் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறது. ஃபர்ஸ்ட் வந்து ப்ராஜெக்டோட நேம் வந்து tech CoinsQ International Limited, the decentralised financial institution. Tech CoinsQன்னு சொல்றது ஒரு பிளாக் செயின் பேஸ் பண்ணி உருவாக்கி இருக்கிற ஒரு கம்பெனி தான். இதுல வந்து different types of utility projects இருக்காங்க. ஒரு யூட்டிலிட்டி ப்ராஜெக்ட்ஸை பேஸ் பண்ணி ஒரு பிளாக் செயின் ரிலேட்டடான ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் தான் டெக் CoinsQ International Limited. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும், இல்லைன்னா மேனேஜ்மெண்ட் பத்தி இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லணும். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் வந்து Middle East plus Europeans, Middle ஈஸ்ட்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் டீமும் அதே மாதிரி டெக்னாலஜிக்கல் டீம் வந்து யூரோப்பியன் பார்ட்னர்ஸும் இருக்காங்க. இந்த யூரோப்பியன் பார்ட்னர்ஸும் மிடில் ஈஸ்ட் பார்ட்னர்ஸும் மிக்ஸ் பண்ணி வந்ததுதான் இந்த ஒரு டெக் CoinsQ International Limited. இதுல யார் யார் டைரக்டரா இருக்காங்க, அவங்களோட பொசிஷன் என்ன, எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இதுல வந்து மிடில் ஈஸ்ட்ல இருந்து ஒமான்ல இருந்து ஷேக் ஹுசைன் முகமது அல் மக்தூமி, இவர் தான் வந்து கம்பெனியோட போர்ட்போலியோ டைரக்டரா சர்வ் பண்றாங்க. அதே மாதிரி ஷேக் காலித் சலீம் அல் மனா, இவரும் கம்பெனியோட போர்ட்போலியோ டைரக்டரா சர்வ் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் மிடில் ஈஸ்ட்ல இருந்து கம்பெனியை பேஸ் பண்ணி இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ் பண்ணி இருக்கிற டீம்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஹான்ஸ் பீட்டர். ஹான்ஸ் பீட்டர் தான் இந்த கம்பெனியோட founder. He is basically from Switzerland, Hans Peter. அதே மாதிரி ஸ்டீவ் ஆஷ்டன், அவர் தான் இந்த கம்பெனியோட கோ ஃபவுண்டர். அப்ப இவங்கள ரெண்டு பேரை பத்தி சொல்லணும்னா எப்படின்னா, இவங்க தான் இந்த டெக்னிக்கல் டீமை வந்து லீட் பண்றது. ஹான்ஸ் பீட்டரும் ஸ்டீவ் ஆஷ்டனும் பேஸ் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த டெக்னிக்கல் டீமை லீட் பண்றது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஹான்ஸ் பீட்டர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டீவ் ஆஷ்டன் இவர் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்து எக்ஸ்பர்ட்டான ஒரு பர்சன். அது மட்டும் இல்லாமல் பின்டாங் அண்ட் கரோலினா மேன்லி. பின்டாங் வந்து சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா சர்வ் பண்றாங்க. கரோலினா மேன்லி வந்து சீஃப் பினான்சியல் ஆபீசரா சர்வ் பண்றாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பின்டாங் வந்து மலேசியாவிலிருந்தும் கரோலினா மேன்லி வந்து குரோயேஷியாவிலிருந்தும் தான் இதுல வந்து கம்பெனியை வந்து சர்வ் பண்றது. இனி இந்த கம்பெனியோட போர்ட்போலியோ டைரக்டர்ஸை பத்தி ஜாஸ்தியா சொல்லணும்னா, இவங்க வந்து கிரிப்டோ ரிலேட்டடான பர்சன்ஸ் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு போர்ட்போலியோ வச்சிருக்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டீம். இவங்க வந்து ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்ல தான் மிடில் ஈஸ்ட்ல இருந்தாங்க. ஷார்ஜா, ஒமான் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்ல இருந்தாங்க. அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ், கோல்டு பிசினஸ் அந்த மாதிரி பிசினஸ் தான் வந்து பல்கா வந்து புல்லியன் ட்ரேடிங் இந்த மாதிரி இருக்கிற ட்ரேடிங் எல்லாம் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஒரு கம்யூனிட்டி அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்ம இங்கே எல்லாமே five lakhs ten lakh investment பண்றேன். அங்க வந்து எப்படின்னா மிடில் ஈஸ்ட்ல எல்லாம் ஒன் மில்லியன் டூ மில்லியன் இந்த மாதிரி பெரிய பெரிய போர்ட்ஃபோலியோ தான் அங்க ஷெய்க்ஸ் எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருக்கிற ஒரு ஷெய்க்ஸ் டீம்ஸ் அண்ட் ஒரு கம்யூனிட்டி இவங்க வச்சிருக்காங்க.
இந்த மேனேஜ்மெண்ட் பத்தி நம்ம வந்து கன்க்ளூட் பண்ணி சொல்லணும்னா கம்பெனியோட மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் சொல்றது இந்த மேனேஜ்மெண்ட் தான். டெக்னாலஜிக்கல் பார்ட் பேஸ் பண்ணி யூரோப்பியன் பார்ட்னர்ஸும் இருக்காங்க, போர்ட்ஃபோலியோ பார்ட் பேஸ் பண்ணி பியூரா வந்து மிடில் ஈஸ்ட் பீப்புள்ஸும் இருக்காங்க. இதுதான் இந்த கம்பெனியோட டெக் CoinsQ இன்டர்நேஷனல் லிமிடெடோட மேனேஜ்மெண்ட். நெக்ஸ்ட் வந்து இன்டர்நேஷனல் மீடியாவில் டெக் CoinsQ வந்து ஆர்டிகிள் போட்டிருக்காங்க. இந்த ஆர்டிகிள் எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் ஆர்டிகிளுக்குள்ள டெக் பத்தி, டெக் CoinsQ டெக்னாலஜியை பத்தி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து செக் பண்ணலாம் அதெல்லாமே. அதோட பிடிஎஃப் ஆல்ரெடி நான் லீடர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கேட்டு வாங்கலாம். அதுல அது மட்டும் இல்லாமல் இங்க பாத்துக்கோங்க, A N I News, Business Standard, France, British Columbia Times, U S World Today, அந்த மாதிரி இந்த பிரிண்ட், இந்த மாதிரி இருக்கிற மிகப்பெரிய சேனல்ஸ்ல எல்லாமே இன்டர்நேஷனல் மீடியாவில் ஆர்டிகல் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கம்பெனியோட அட்ரஸ் வந்து கூகுள்ல சர்ச் பண்ணா கிடைக்கும். கூகுள் மேப் அவைலபிளா இருக்காங்க. கூகுள்ல வந்து வெரிஃபைட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆஃபீஸ் மேப் எல்லாமே வந்து வெரிஃபைட் பண்ணியிருக்காங்க. மீனிங் என்னன்னா, இது வந்து நார்மலா ஒரு வெப்சைட் பேஸ் பண்ணி இருக்கிற ஒரு கம்பெனி கிடையாது. இதுல வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல மீடியாவில் எல்லாம் டைப் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் இல்லாமல் இது கூகுள்ல கூட வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆஃபீஸ் மேப்பு, அவங்களோட ஓனர்ஸோட போட்டோ எல்லாமே. இதுல வந்து கார்பரேட் ஹெட் குவார்டர்ஸ் வந்து எங்க இருக்காங்கன்னா three Fairholme Road, Croydon, England, C R zero three P G, United Kingdom, company number one five one double zero two three six. இங்கதான் வந்து இந்த கம்பெனியை பத்தி இதோட வந்து கார்பரேட் ஆஃபீஸ் வந்து லொகேட் பண்றது. கார்பரேட் ஆஃபீஸ் வந்து யூகேல தான் லொகேட் பண்றது. நெக்ஸ்ட் வந்து marketing headquarters. Marketing headquarters வந்து லொகேட் பண்றது வந்து வயோமிங், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில வயோமிங்ல தான் மார்க்கெட்டிங் ஹெட் குவார்டர்ஸ் வந்து லொகேட் பண்றது. அதோட அட்ரஸ் வந்து thirty four N Franklin S T E six eight seven two zero eight four Pinedale W Y eight two nine four one United States of America. இதுதான் இதோட வந்து ஒபிஷியல் அட்ரஸ். நெக்ஸ்ட் வந்து டெக் CoinsQ இன்டர்நேஷனல் லிமிடெடோட டெக்னிக்கல் ஹெட் குவார்டர்ஸ் வந்து சுல்தானேட் ஆஃப் ஒமான்ல தான் லொகேட் பண்ணியிருக்காங்க. அதோட அட்ரஸ் வந்து fourth floor number fourteen Azabiyah business district near Audi service centre, Azabiyah, Sultanate of Oman, post code one one seven Oman. இதுதான் வந்து இதோட வந்து எல்லாத்தோடதும் வந்து ஒபிஷியலா வந்து அட்ரஸ். இந்த ஒபிஷியல் அட்ரஸ் வந்து உங்களுக்கு வந்து கூகுளுக்குள்ள இருந்தே வந்து சர்ச் பண்ணி எடுக்க முடியும். ஏன்னா கம்பெனி ஹவுஸ்ல போய் பார்த்துட்டேன்னா உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து கம்பெனி நம்பர், கம்பெனியோட நேம் எல்லாம் வச்சு சர்ச் பண்ணி எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம அப்ளிகேஷனுக்குள்ள டெக் CoinsQ இன்டர்நேஷனல் லிமிடெடோட அப்ளிகேஷனுக்குள்ளேயும் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாமே எடுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து அப்கமிங் இன்டர்நேஷனல் ஹெட் குவார்டர்ஸ் வந்து பிப்ரவரியில வரப்போறேன்னு சொன்னாங்க. துபாயில வந்து பிளாக் செயின் டெக்னாலஜி பேஸ் பண்ணி இருக்கிற ஹெட் குவார்டர்ஸ் ஓபன் பண்ண போறாங்க. கனடாவில வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ் பண்ணி இருக்கிற ஹெட் குவார்டர்ஸும் வர போறாங்க. இதுதான் அப்கமிங் ஹெட் குவார்டர்ஸ் வந்து. இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஆப்புக்குள்ள இருந்தும் அதே மாதிரி கம்பெனி ஹவுஸுக்குள்ள இருந்தும் எல்லாமே நமக்கு வெரிஃபை பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து இது கார்பரேட் ஹெட் குவார்டர்ஸ் யுனைடெட் கிங்டத்துல நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், யூகேல தான் டெக் CoinsQ International லிமிடெடோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்காங்க, கார்பரேட் ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இதுல வந்து இதோட சர்டிபிகேட் ஆஃப் இன்கார்பரேஷன் தான் இங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்லைடுல. அதுல company number, company address, bar code, owners யாரு, ஓனர்ஸோட அட்ரஸ், ஓனர்ஸோட ஏஜ், எல்லா டீட்டெயில்ஸுமே இங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு W W dot government dot U K service dot government dot யூகேன்னு இருக்கிற வெப்சைட்ல போய் கம்பெனியோட லீகாலிட்டி செக் பண்ண முடியும். மேக்ஸிமம் கிரிப்டோ கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஒரு அப்ளிகேஷன், வெப்சைட் அந்த மாதிரி தான் லான்ச் பண்ணுவாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the companies எதுவுமே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்க வந்து கார்பரேட் ஹெட் குவார்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து corporate headquarters United Kingdom already சொல்லிட்டேன். Marketing headquarters in U S A, அதோட தான் மார்க்கெட்டிங் ஹெட் குவார்டர்ஸோட லீகல் சர்டிபிகேட் தான் இங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இது technical headquarters in Oman. இந்த சர்டிபிகேட் வந்து அரபிக் லெட்டர்ஸ்ல தான் இருக்காங்க. நமக்கு வந்து மெஜாரிட்டி பீப்புள்ஸுக்கும் புரியாது. நமக்கு வந்து இந்த சர்டிபிகேட்டும் அதே மாதிரி வந்து ஒமானோட சர்டிபிகேட்டு, யூஎஸ்ஏவோட சர்டிபிகேட்டு, யூகேயோட சர்டிபிகேட் எல்லாமே வந்து நமக்கு வந்து கம்பெனி ஹவுஸுக்குள்ள போய் லீகலா வெரிஃபை பண்ண முடியும். நெக்ஸ்ட், எந்த ஒரு ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராஜெக்டோட சக்சஸ் வந்து அதோட வந்து யூட்டிலிட்டி ப்ராஜெக்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இருப்பாங்க. இப்போ நான் ஆல்ரெடி கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்டை பத்தி சொல்லிட்டாங்க, அதே மாதிரி லீகல் சர்டிபிகேட்டை பத்தி சொல்லிட்டேன். இப்போ யூட்டிலிட்டி ப்ராஜெக்ட்ஸ் எதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ற? ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரு கம்யூனிட்டி பில்டு பண்ணி அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு லாங் லாஸ்டிங் லைஃப் கிடைக்கிறதுக்காக தான் ஒரு ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த ஒரு டெக் CoinsQ International லிமிடெடோட அட்வான்டேஜ் என்னன்னா, இதோட யூட்டிலிட்டி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஏ டு செட் கஸ்டமர்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ற இந்த டே டு டே லைஃப்லயும் அதே மாதிரி இந்த டெக்னாலஜிக்கல் காலகட்டத்திலையும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கிற ப்ராஜெக்ட் தான் இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த யூட்டிலிட்டி ப்ராஜெக்ட்ஸ் மட்டுமே இந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து ஸ்டேபிள் அண்ட் செக்யூரா வந்து லாங் டேர்ம் வந்து ரன் பண்ண வைக்க போறாங்க. அது எந்தெந்த ப்ராஜெக்ட் தான் நம்ம ஒன் பை ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். எல்லாமே வந்து நான் இதுல இம்பார்ட்டன்டான ப்ராஜெக்ட் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், மீதி இருக்கிறது நான் ஸ்லைட் காட்டுவேன். அதுல வந்து ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து டீசென்ட்ரலைஸ்டு வாலெட். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ட்ரஸ்ட் வாலெட் மாதிரி ஒரு டீசென்ட்ரலைஸ்டு ஓன் டீசென்ட்ரலைஸ்டு வாலெட் வந்து கம்பெனி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த டீசென்ட்ரலைஸ்டு வாலெட் தான் நம்ம இப்ப எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. நம்ம வந்து W W dot tech coins Q international dot I O என்ற யூஆர்எல்ல போய் நமக்கு ஏபிகே ஃபைல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். டீசென்ட்ரலைஸ்டு வாலெட் ஆல்ரெடி லான்ச் பண்ணியிருக்காங்க.
மைனிங் ஃபார்ம் ஹண்ட்ரட் லட்சம் சப்ஸ்டேஷன் ஒரு லட்சம் போறாங்க. நெக்ஸ்ட் வந்து டெக் கோயின்ஸ்கியூவோட N F T market place, next tech கோயின்ஸ்கியூவோட gaming platform, tech CoinsQ e commercial platform, utility smart contracts, tech CoinsQ international e coupons, S Q chat, S Q T, S Q watcher, travel S Q, S Q pay, centralised and decentralised exchange, tech CoinsQ educational application. இவ்வளவுதான் அவங்க வந்து இதோட யூட்டிலிட்டி ப்ராஜெக்டா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதை மட்டும் இல்லாம இவங்களோட ஓன் பிளாக் செயினோட பிடிஎஃப்பும் அதே மாதிரி ரோட் மேப்பு, மைனிங்கோட பிடிஎஃப் எல்லா இடத்துலையும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எப்படி எப்படி அவங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, எப்படி எப்படி டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து ஏ டு செட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ டீசென்ட்ரலைஸ்டு வேலட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த ஒரு டெக்கோ என்ஸ்கியூவோட டீசென்ட்ரலைஸ்டு வேலட் வழியா தான் நமக்கு வந்து இப்போ ட்ரேடிங், மைனிங் சொல்ற ரெண்டு ஒரு ஆப்ஷன் வழியா கஸ்டமருக்கு வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுது. இந்த டீசென்ட்ரலைஸ்டு வேலட் வழியா தான் இந்த அஃபிலியேட் ப்ரோக்ராம் வந்து ரன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரியில வந்து ஓன் கோயின் லான்ச் பண்ணும்போது அந்த ஸ்டேக்கிங் ப்ரோக்ராமும் இந்த டீசென்ட்ரலைஸ்டு வேலட்டுக்குள்ள வரப்போற. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் டீசென்ட்ரலைஸ்டு வேலட் என்னன்னு. டீசென்ட்ரலைஸ்டு வேலட் தான் ட்ரஸ்ட் வேலட் மாதிரி ஏகப்பட்ட வேலட் வந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள இருக்காங்க. அதே மாதிரி கம்பெனியோட ஒரு ஓன் வேலட் தான் டீசென்ட்ரலைஸ்டு வேலட். அந்த டீசென்ட்ரலைஸ்டு வேலட்டோட ஸ்கிரீன் தான் இங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஒரு டீசென்ட்ரலைஸ்டு கம்பெனியோட டீசென்ட்ரலைஸ்டு வேலட்டோட டெமோ. இப்போ நமக்கே பார்க்க முடியும், இங்கே ஹோம் பேஜ் இருக்காங்க. ஹோம் பேஜுக்குள்ள வந்து கம்பெனி ரிலேட்டடான பிடிஎஃப் இருக்காங்க, லீகல் சர்டிபிகேட்ஸ் இருக்காங்க, கம்பெனி ரிலேட்டடான என்கொயரிஸ் இருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரேடிங், மைனிங் சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இந்த ட்ரேடிங், மைனிங் சொல்லி இருக்கிற ரெண்டு ஆப்ஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எல்லாம் இருக்காங்க. இந்த ப்ராஃபிட்ல தான் நமக்கு ஏறுற போனஸ், ராயல்டி எல்லாமே இந்த ப்ராஃபிட்ல தான் நமக்கு பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வந்து வேலட். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வேலட் என்ன. இந்த வேலட் வழியா தான் நம்ம வந்து டெபாசிட் பண்றதும், இந்த வேலட் வழியா தான் நம்ம வந்து இந்த பினான்ஸ், வாஸ்ரெக்ஸ் மாதிரி இருக்கிற எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம் வந்து விட்ரோ பண்ணி எடுத்துட்டு போறதும். இந்த வேலட் வந்து பியூரா வந்து ட்ரஸ்ட் வேலட் மாதிரியே வந்து ட்ரஸ்ட் வேலட் மாதிரி eighteen thousand plus currency and எல்லாமே இருக்கிற ஒரு வேலட் தான் இந்த ஒரு டீசென்ட்ரலைஸ்டு வேலட். இதுதான் இதோட வந்து ஒரு அவுட்லுக் வியூ. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க வந்து கம்பெனியோட ஒபிஷியல் வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. டவுன்லோட் பண்ணும்போது கூகுள் குரோமோட பெர்மிஷன் மட்டும் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா வந்து யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து ஏஐ ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஏஐ ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் என்ன. ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி என்ன நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி என்னன்னா, இப்போ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து இந்த ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹைலி அட்வான்ஸ்டான இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் உலகமே போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான், இப்போ கேரளாவில கூட ரோட்ஸ்ல எல்லாத்துலயுமே கேமரா கொண்டு வந்திருக்காங்க. அந்த கேமரா எல்லாமே வந்து மெஜாரிட்டி ஆஃப் the camera வந்து லேட்டஸ்டா வந்தது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை அனலைஸ் பண்ண முடியும். ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜி. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜிக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா சாட் ஜிபிடி. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முன்னாடி எல்லாம் நம்ம வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும்னா எல்லாருமே கூகுள்ல தான் சர்ச் பண்றது. இப்போ வந்து கூகுளே வந்து டெக்னாலஜி இம்ப்ளிமெண்டடா யூஸ் பண்ணி சார்ட் அவுட் பண்ணி சாட் ஜிபிடி வந்திருக்காங்க. சாட் ஜிபிடி என்னன்னா உங்களுக்கு இந்த உலகத்துல இருக்கிற எதை பத்தி வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்க முடியும். அதுக்கான ஆன்சர் வந்து சாட் ஜிபிடி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரம் யூஎஸ்டிடி, நாலாயிரம் யூஎஸ்டிடி.
Prema.
Next வந்து ஒரு next.
Good evening.